சில நாட்கள் ஒரு மலையையே புரட்டிப் போடும் அளவுக்கு நமக்குள் ஆற்றல் கரை புரண்டு ஓடும். வேறு சில நாட்களோ காரணம் எதுவுமே இல்லாமல் படுக்கையை விட்டு எழக்கூட முடியாத அளவுக்கு சோர்வாக உணர்ந்திருக்கிறீர்களா? ஏன் இப்படி நடக்கிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? மாபெரும் சித்தராக போற்றப்படும் திருமூலர் போன்ற ஞானிகள் நமது உடல் வெறும் சதை மற்றும் எலும்புகளால் ஆனதல்ல, அது ஒரு பிரபஞ்சத்தின் சிறிய பதிப்பு என்று கூறுகிறார்கள். அதன்படி நமக்குள் 38 தெய்வீக ஆற்றல் கலைகள் ஒளிந்துள்ளன. சூரியனிடமிருந்து 12, சந்திரனிடமிருந்து 16, அக்னியிடமிருந்து 10 என வகைப்படுத்தப்படும் இந்த கலைகள் என்ன? இவை வெறும் எண்கள் அல்ல, பிரபஞ்சத்தின் சக்தியை நமக்குள்ளே இயக்க உதவும் திறவுகோல்கள். இந்த பிரபஞ்ச ஆற்றலை உங்களுக்குள் எப்படி எழுப்புவது? மூச்சுப் பயிற்சியின், அதாவது பிராணாயாமத்தின் உதவியோடு இந்த கலைகளை சமநிலைப்படுத்தி உங்கள் ஆற்றலை எப்படி முழுமையாக கட்டுப்படுத்துவது? இந்த மாபெரும் ரகசியத்தை உடைத்து பிரபஞ்ச ஆற்றலை உங்களுக்குள் எப்படி எழுப்புவது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் ஆழமாக பார்க்கப் போகிறோம். வாருங்கள், அந்த பயணத்தை Tamil Wisdom Daily மூலம் தொடங்குவோம். பகுதி 1. நாம் ஏன் இந்த ஆற்றலை இழந்தோம்? இந்த கலைகள் எல்லாம் நமக்குள்ளேயே இருக்கின்றன என்றால் நாம் ஏன் அதை உணர்வதே இல்லை? ஒவ்வொரு நாளும் ஏன் ஒரு போராட்டமாகவே இருக்கிறது? காரணம் மிக எளியது. நமது நவீன வாழ்க்கை முறை நம்மையே அறியாமல் இந்த ஆற்றல்களின் மூலத்திலிருந்து நம்மை துண்டித்து விட்டது. யோசித்துப் பாருங்கள். நம் முன்னோர்கள் சூரியனின் உதயத்தையும் அஸ்தமனத்தையும் வைத்தே தங்கள் வாழ்க்கையை அழகாக அமைத்துக் கொண்டார்கள். இயற்கையின் தாளத்தோடு இசைந்து வாழ்ந்தார்கள். ஆனால் நாமோ கடிகார முட்கள் காட்டும் நேரத்திற்கு ஓடுகிறோம். இரவை பகலாக்கி வேலை செய்கிறோம். செயற்கை விளக்குகளும் மொபைல் திரைகளின் நீல நிற வெளிச்சமும் நமது இயற்கையான உறக்கச் சுழற்சியை கெடுத்துவிட்டன. இந்த துண்டிப்புதான் பல பிரச்சனைகளுக்கும் ஆணிவேர். நம் உடலில் உள்ள சூரிய சந்திர ஆற்றல்களின் சமநிலை குலையும் போது அதன் விளைவுகள் வெறும் உடல் சோர்வோடு நின்று விடுவதில்லை. அது மன அழுத்தமாக, பதற்றமாக, குழப்பமாக, முடிவெடுக்க முடியாத இயலாமையாக, உறவுகளில் சிக்கல்களாக உருவெடுக்கிறது. இது ஒரு அதிநவீன இயந்திரத்தை வைத்துக்கொண்டு அதை எப்படி இயக்குவது என்ற கையேட்டை தொலைத்துவிட்டு நிற்பதைப் போன்றது. திருமூலர் போன்ற சித்தர்கள் அருளிய ஞானம்தான் நம் உடலை இயக்கும் அந்த வழிகாட்டி நூல். அந்த வழிகாட்டியின் ஒரு முக்கிய புரிதல்தான் இந்த ஆற்றல் கலைகளின் ரகசியம். அதை அறியாததால் நமது உண்மையான சக்தி என்னவென்றே தெரியாமல் ஒரு அரைகுறை வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று தொலைந்து போன அந்த வழிகாட்டியின் பக்கங்களை மீண்டும் புரட்டிப் பார்க்கப் போகிறோம். பகுதி 2. பிரபஞ்சத்தின் வரைபடம். கலைகள் என்றால் என்ன?
இந்த ரகசியத்தை முழுமையாக புரிந்து கொள்ள முதலில் கலை என்ற சொல்லின் உண்மையான அர்த்தத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு கலை என்பது ஓவியம், சிற்பம் போன்ற உலகியல் கலைகளை குறிக்கவில்லை. சித்தர்களின் பரிபாஷையில் கலை என்பது ஒரு பகுதி, ஒரு தெய்வீக பிரிவு அல்லது பிரபஞ்ச சக்தியின் ஒரு தொழிற்படும் துணிக்கை என்று பொருள்படும். பிரபஞ்சம் ஒரு மாபெரும் சக்தி என்று கற்பனை செய்தால் அந்த ஒற்றைச் சக்தியின் வெவ்வேறு செயல்பாடுகள்தான் இந்த கலைகள். திருமூலர் தனது திருமந்திரத்தில் இந்த ஆற்றல்கள் எப்படி நமது உடலுக்குள் பாய்கின்றன என்பதை விளக்குகிறார். சித்தர் மரபுகளின்படி நமது உடலில் பல்லாயிரக்கணக்கான ஆற்றல் பாதைகள் இருந்தாலும் மூன்று பாதைகள் மிக முக்கியமானவை. இடகலை, ஐடா நாடி, நமது இடது நாசியுடன் தொடர்புடையது. இது சந்திரனின் சக்தி, குளிர்ச்சி, அமைதி, படைப்பாற்றல், உள்ளுணர்வு ஆகியவற்றின் மையம். பிங்களை, பிங்காலா நாடி, நமது வலது நாசியுடன் தொடர்புடையது. இது சூரியனின் சக்தி, வெப்பம், ஆற்றல், செயல், பகுத்தறிவு ஆகியவற்றின் மையம். சுழுமுனை, சுஷும்னா நாடி, தண்டுவடத்தின் மையத்தில் இந்த இரண்டுக்கும் நடுவே செல்லும் ஒரு சூட்சுமமான பாதை. இது அக்னியின் சக்தி. இது சமநிலையின் பாதை, ஆன்மாவின் பாதை, ஞானத்தின் பாதை. இப்போது ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். திருமூலர் தனது திருமந்திரத்தில் சூரிய, சந்திர, அக்னி கலைகளின் இயக்கத்தைப் பற்றி ஆழமாகப் பேசினாலும் மொத்தம் 38 கலைகள் என்று அவர் நேரடியாக பட்டியலிடவில்லை. மாறாக பிற்கால யோக மரபுகளும் சித்தர் தத்துவத்தின் ஆய்வாளர்களும் திருமூலரின் போதனைகளை அடிப்படையாகக் கொண்டு இந்த ஆற்றல்களை புரிந்து கொள்வதற்காக ஒரு அற்புதமான கட்டமைப்பை உருவாக்கியுள்ளனர். அந்த விளக்கத்தின்படிதான் சூரியனிடம் 12, சந்திரனிடம் 16, அக்னியிடம் 10 என மொத்தம் 38 கலைகள் வகைப்படுத்தப்படுகின்றன. இது அந்த மூல ஞானத்தை புரிந்து கொள்ள உதவும் ஒரு வரைபடம் போன்றது. இப்பொழுது இந்த மூன்று முக்கிய சக்திகளுக்குள் இருக்கும் கலைகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். பகுதி 3, ஆற்றலின் மூன்று முகங்கள். பகுதி 1, சூரியனின் 12 கலைகள். சூரியனின் 12 கலைகளும் நமது பிங்களை நாடி வழியாக பாயும் உயிர் ஆற்றலின் வெவ்வேறு வடிவங்கள். இதுதான் நம்மை இந்த உலகில் செயல்பட வைக்கும் சக்தி. காலையில் புத்துணர்ச்சியுடன் எழுவதற்கும், ஒரு வேலையை உத்வேகத்துடன் செய்வதற்கும், சவால்களை எதிர்கொள்ளும் தைரியத்திற்கும் இந்த கலைகள்தான் காரணம். உங்கள் வலது நாசியில் சுவாசம் அதிகமாக ஓடும்போது நீங்கள் அதிக ஆற்றலுடனும் தர்க்கரீதியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதை உணரலாம். அதுதான் சூரிய கலையின் ஆதிக்கம். ஆனால் இந்த சூரிய கலை மட்டும் அளவுக்கு அதிகமாகச் செயல்பட்டால் என்ன ஆகும்?
அதுதான் இன்றைய உலகின் மிகப்பெரிய சவால்களில் ஒன்று. தொடர்ச்சியான செயல், ஓய்வில்லாத உழைப்பு, அதீத சிந்தனை ஆகியவை சூரிய ஆற்றலை அதிகரித்து உடலையும் மனதையும் வற்றச் செய்துவிடுகின்றன. இதன் விளைவு உயர் இரத்த அழுத்தம், கோபம், பொறுமையின்மை, மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை. சமநிலையற்ற சூரிய ஆற்றல் நம்மை எரித்துவிடும் ஒரு நெருப்பைப் போன்றது. பகுதி 2. சந்திரனின் 16 கலைகள். அடுத்து சந்திரனின் 16 கலைகள். இவை இடகலை நாடி வழியாக பாயும் மனதின் மற்றும் உணர்வுகளின் சக்தி. சூரியன் உடலின் ராஜாவென்றால் சந்திரன் மனதின் ராணி. நமது கற்பனை, படைப்பாற்றல், அன்பு, கருணை, உள்ளுணர்வு மற்றும் ஆழ்மன சக்திகளுக்கு இந்த கலைகள்தான் காரணம். உங்களிடது நாசியில் சுவாசம் அதிகமாக ஓடும்போது நீங்கள் அமைதியாகவும் படைப்புத் திறனுடனும் தியான மனநிலையிலும் இருப்பதை உணரலாம். அது சந்திர கலையின் ஆதிக்கம். ஆனால் இந்த சந்திரக்கலை மட்டும் அதிகமாகச் செயல்பட்டால் என்ன ஆகும்? அது நம்மை சோம்பேறிகளாக, மந்தமானவர்களாக, அதீத உணர்ச்சி வசப்படுபவர்களாக மாற்றிவிடும். எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் கற்பனை உலகிலேயே மிதக்க வைக்கும். இது மனச்சோர்வுக்கும் தேவையற்ற பயத்திற்கும் வழிவகுக்கும். சமநிலையற்ற சந்திர ஆற்றல் நம்மை செயலற்ற ஒரு குளத்தைப் போல தேங்கச் செய்துவிடும். பகுதி 3. அக்னியின் 10 கலைகள். சூரியனும் சந்திரனும் சமநிலையை அடையும்போது ஓர் அற்புதம் நிகழ்கிறது. அதுவரை உறங்கிக் கிடந்த மூன்றாவது சக்தியான அக்னி விழித்தெழுகிறது. இந்த அக்னியின் 10 கலைகளும் சுழுமுனை நாடி வழியாக பாய்கின்றன. இது வெறும் உடல் வெப்பம் அல்ல, இது ஞான அக்னி. இது மாற்றத்தின் சக்தி, ஆன்மாவின் சக்தி. அறியாமை என்ற இருளை பொசுக்கி மெய்ஞானம் என்ற ஒளியை வழங்கும் சக்தி இது. ஒரு யோகி இந்த அக்னி கலையை எழுப்பும்போதுதான் சாதாரண மனித நிலையிலிருந்து அடுத்த கட்டத்திற்குச் செல்கிறார். பந்த பாசங்கள், விருப்பு வெறுப்பு என்ற இருமைகளை கடந்து அனைத்தையும் சமமாக பார்க்கும் பக்குவத்தை அடைகிறார். இந்த அக்னியின் பயணம்தான் குண்டலினி சக்தியின் எழுச்சி என்றும் வர்ணிக்கப்படுகிறது. சரி, இப்போது மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த கோட்பாடுகளை தெரிந்து கொண்டோம். ஆனால் இந்த 3 மாபெரும் சக்திகளையும் சமநிலைப்படுத்தி அந்த 38 கலைகளின் முழு பயனையும் நம் வாழ்வில் பெறுவது எப்படி? பகுதி 4. நாடி சுத்தி பிராணாயாமம். திருமூலர் போன்ற சித்தர்கள் இதற்கான எளிய வழியையும் காட்டியிருக்கிறார்கள். நமது சூரிய, பிங்களை மற்றும் சந்திர, இடகலை ஆற்றல்களை சமநிலைப்படுத்தி பிராண சக்தியை சுழுமுனைக்குள் செலுத்த உதவும் ஒரு நுட்பமான அறிவியலே சந்திர யோகம் என்பதாகும். திருமந்திரத்தில் இதற்கான வழிகாட்டுதல்கள் உள்ளன. இதை அடைவதற்கான முதல் படி மிகவும் எளிய மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சியில் தொடங்குகிறது.
அதன் பெயர் நாடி சுத்தி பிராணாயாமம் அல்லது மாற்று நாசி சுவாச பயிற்சி. இதை எப்படி செய்வது என்று விளக்கமாக பார்க்கலாம். சரியான நிலை. முதலில் அமைதியான இடத்தில் முதுகுத்தண்டை நேராக வைத்து வசதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். தரையிலோ அல்லது ஒரு நாற்காலியிலோ அமரலாம். முக்கியம், முதுகுத்தண்டு வளையாமல் நேராக இருக்க வேண்டும். கைமுத்திரை. உங்கள் வலது கையின் ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் மடக்கி கட்டை விரல், மோதிர விரல் மற்றும் சுண்டு விரலை நேராக நீட்டிக்கொள்ளுங்கள். இது விஷ்ணு முத்திரை என்று அழைக்கப்படுகிறது. சுவாசத்தின் தொடக்கம். உங்கள் வலது கை கட்டை விரலால் உங்கள் வலது நாசியை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்கள் இடது நாசி வழியாக மெதுவாகவும் ஆழமாகவும் சத்தமில்லாமலும் மூச்சை உள்ளே இழுங்கள். சுவாசத்தை வெளிவிடுதல். இப்பொழுது மோதிர விரலால் இடது நாசியை மூடிக்கொண்டு வலது நாசி வழியாக மூச்சை மிக மிக மெதுவாக வெளிவிடுங்கள். மூச்சை உள்ளே இழுத்த நேரத்தை விட வெளிவிடும் நேரம் சற்று அதிகமாக இருப்பது சிறப்பு. சுழற்சியை நிறைவு செய்தல். மூச்சை முழுவதுமாக வெளிவிட்ட பிறகு அதே வலது நாசி வழியாக மீண்டும் மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்கள். பிறகு கட்டை விரலால் வலது நாசியை மூடிக்கொண்டு இடது நாசி வழியாக மூச்சை மெதுவாக வெளிவிடுங்கள். இதுதான் ஒரு முழுச்சுற்று. முக்கிய குறிப்பு: சுவாசப் பயிற்சியில் நீங்கள் புதியவர் என்றால் மூச்சை உள்ளே அடக்க வேண்டாம். ஒரு நாசியில் இழுத்து மறு நாசியில் வெளிவிடுவது போதுமானது. இந்த நாடி சுத்தி பயிற்சியை தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் 5 முதல் 10 நிமிடங்கள் செய்வது உங்கள் வாழ்வில் வியக்கத்தக்க மாற்றங்களை உருவாக்கும். இது வெறும் சுவாச பயிற்சி அல்ல. நீங்கள் இடது நாசியில் சுவாசிக்கும்போது சந்திர ஆற்றலையும் வலது நாசியில் சுவாசிக்கும்போது சூரிய ஆற்றலையும் தூண்டுகிறீர்கள். இப்படி மாற்றி மாற்றிச் செய்வதன் மூலம் இந்த இரண்டு ஆற்றல்களையும் சமநிலைக்கு கொண்டு வருகிறீர்கள். இந்த சமநிலை உருவாகும்போது அதுவரை அடைபட்டு கிடந்த சூழுமுனை நாடியின் வாசல் மெதுவாக திறக்கத் தொடங்குகிறது. பகுதி 5. முழுமையான ஆற்றல். 38 கலைகளும் விழித்தால் என்ன ஆகும்? இந்த 38 கலைகளும் முழுமையாக சமநிலை அடைந்து விழித்தெழும்போது என்ன நடக்கும்? நீங்கள் உங்கள் ஆற்றலின் எஜமானராக மாறுவீர்கள். உங்கள் உடல் ஒரு நோயற்ற கோவிலாகவும் உங்கள் மனம் சலனமற்ற தெளிந்த நீரோடையாகவும் மாறும். விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம் என்ற இருமைகளை கடந்து ஒரு சாட்சி நிலையிலிருந்து வாழ்க்கையை நோக்கும் பக்குவம் உங்களுக்கு வரும். திருமூலர் குறிப்பிடும் காலத்தை கடத்தல் என்பது பிறப்பு இறப்பு சுழற்சியின் தத்துவத்தை புரிந்து கொண்டு காலத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து மனதால் விடுபடும் ஒரு உன்னதமான ஆன்ம நிலையை குறிக்கலாம்.
அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் என்ற சித்தர் வாக்கியத்தின் உண்மையான அர்த்தத்தை அனுபவபூர்வமாக உணர்வீர்கள். சூரியனின் ஆற்றலால் உங்கள் செயல்கள் சக்தி வாய்ந்ததாகவும், சந்திரனின் குளுமையால் உங்கள் மனம் அமைதியாகவும், அக்னியின் ஒளியால் உங்கள் அறிவு தெளிவானதாகவும் இருக்கும். இதுவே ஒரு மனிதன் அடையக்கூடிய ஒரு முழுமையான வாழ்க்கை. இன்று நாம் ஒரு மாபெரும் ரகசியத்தின் கதவை திறந்து பார்த்திருக்கிறோம். இந்த 38 கலைகள் என்ற அமைப்பு உங்களுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் பிரபஞ்ச சக்திகளை புரிந்து கொள்ள உதவும் ஒரு கருவி. நீங்கள் உங்கள் ஆற்றல் நிலைகளின் விளைவு அல்ல, நீங்களே அதன் உரிமையாளர். அந்த ஆற்றலை இயக்கும் திறவுகோல் உங்கள் சுவாசத்திலேயே இருக்கிறது. இந்த ஞானத்தை வெறும் தகவலாக கடந்து செல்லாமல் உங்கள் வாழ்வில் ஒரு சிறிய படியை எடுத்து வையுங்கள். உங்களை செயல்பட வைக்கும் சூரிய ஆற்றலை அதிகரிக்கப் போகிறீர்களா? அல்லது உங்களுக்கு அமைதி தரும் சந்திர ஆற்றலை சமன்படுத்தப் போகிறீர்களா? உங்களுடைய முதல் அனுபவம் எதுவாக இருக்கப் போகிறது? உங்கள் பயணத்தை, உங்கள் எண்ணங்களை கீழே கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பேருண்மையை உணர்வதற்கான முதல் படியாக இன்று முதல் நாடி சுத்தி பயிற்சியை தொடங்கப் போவதாக ஒரு உறுதிமொழி எடுங்கள். இந்த சித்தர் ரகசியங்கள் உங்கள் சிந்தனையை தூண்டியிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து அவர்களும் இந்த ஞானத்தை பெற உதவுங்கள். மேலும் பல ஆழமான சித்தர் ரகசியங்களையும் வாழ்க்கையை மாற்றும் ஞானத்தையும் அறிய எங்கள் சேனலான தமிழ் விஸ்டம் டெய்லிக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு வெளியே இல்லை, அது உங்களுக்கு உள்ளேயே இருக்கிறது. அதை அறியுங்கள். நன்றி.